எனக்கு என்ன செய்யும் இப்போ? நான் எவ்வளோ கடன் பட்டிருக்கேன் தெரியுமா? என் வீட்டுக்காரரை இழந்து நம்ம
இப்போ உங்க உயிரை யாருன்னா காப்பாற்றுவா? லங்ஸ் இப்போ யாருன்னா வைப்பாங்க? அரசாங்கம் வைக்குமா இப்போ உங்க லங்ஸுக்கு உங்களுக்கு?
ஒரு கவர்மெண்ட்ல போய் நான் இப்படி ஆயிட்டேன்.
யாருக்கு எங்கள் அம்மா இப்போ வைப்பாங்க? எங்கள் அம்மாக்களை யாருன்னா லங்ஸ் தர முடியுமா?
ஆ சொல்லுங்க,
யார் தருவா இப்போ?
ஒரு கவர்மெண்ட்ல போய் என்னை இப்படி ஆக்கிட்டாங்க. எல்லாரும் எனக்கு சொல்றது அதான், பணம் சம்பாரிச்சிடலாம், பசங்களை விட்டுட்டு நீயும் போயிட்டீன்னா எப்படி அப்படின்னு என்னை கேட்குறாங்க. சொல்லுங்க, அப்போ நான் எதை பார்ப்பேன்? நீங்கள் சொல்லுங்க.
இது எவ்வளோ கடன் இருக்குது? கடன் எவ்வளோ கடன்?
சார் இப்ப பணம்லாம் பிரச்சனை இல்ல பிரேமா, நமக்கு பணம் பிரச்சனை கிடையாது.
இது வரைக்கும் நான் நாலு லட்ச ரூபாய் நான் நான் கடன் வாங்கி செலவு பட்டு பண்ணா கூட நான் சார் செத்தாய என் இன்சூரன்ஸ் போட்டுக்கிறேன் சார். வந்தால் வருது, கடன் கட்டினேன், இல்லைன்னா என் வீடு கிடையா விற்றுட்டு என் பசங்க கட்டிட்டு போட்டோம். யாரும் ஏமாற்ற மாட்டேன் நான்.
உங்க பையன் என்ன மாதிரியான வேதனையில இருந்தாருமா? நீங்க இவ்வளவு கஷ்டப்படுறத பார்த்து அவர் என்ன மனநிலையில இருந்தார்?
என் பையன் வந்து என் மேலே பாசம் சார், சொல்ல தெரியாதவன். சண்டை போட்டால் கூட வீட்டுக்கு வந்துடுவான், அந்த மாதிரி கேரக்டர் அவன்.
அவனே ஒரு ஹார்ட் பேஷண்ட். அதுக்கான ரிப்போர்ட்ஸ்
அவனும்
அவன் ஹார்ட் பேஷண்ட்டு,
அது பதிவு பண்ணுங்க சார் நீங்க.
அவனும் ஹார்ட் பேஷண்ட்டு, ஃபிக்ஸு.
ஆப்ரேஷன் பண்ணணும்.
கூடாஞ்சேரியில் வேலைக்கு போனான், அங்கேயே விழுந்துட்டான். எஸ்ஆர்எம்ல அட்மிட் பண்ணாங்க. அவங்க கேட்டது ஒரே பதில், போயிட்டு ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டலில் போய் ஒரு லெட்ரு சீல் அடித்து வாங்கிட்டு வந்து கொடுன்னாங்க. ராஜீவ்காந்திக்கு திரி திரி திரின்னு என் பையன் சின்ன பையன் அவனும் தெரிஞ்சாங்க. அதெல்லாம் நான் தர முடியாது போட்டு அப்படின்னு கண்டிஷனாக சொல்கிறாங்க. கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி தானே, சின்ன பையன் தானே, நீங்களே அவனை மட்டம் தட்டுனதுனால தானே இன்றைக்கி என் என் பிள்ளைக்கு இந்த நிலைமை. நீங்கள் ஊக்கம் கொடுத்துருந்தா அப்புறம் கவர்மெண்ட் என்ன சொல்லுது? கல்வி செய்கிறேன், வேலை வாய்ப்பு தரேன், எதில் தரீங்க? வாய் வாயியாவா? செயல் இல்லைல்ல. என்ன செயல் வழியை கற்றுருக்கீங்க? எனக்கு மூணு பசங்க இருக்காங்க, என்ன கொடுத்துருக்கீங்க சொல்லுங்க.
பொறுமையாக பொறுமையாக பேசணும்.
இப்போ நீங்க எடுத்த ஸ்கேன், எக்ஸ்ரே இதெல்லாம் எடுத்து உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்குன்னு அந்த டாக்டர் இதுவரைக்கும் உங்ககிட்ட ஒரு முறையாவது சொல்லியிருக்காரா?
ஒரு முறை கூட அவரு உனக்கு இந்த பிரச்சனை சொன்னதில்லை. எனக்கு அஞ்சாவது ஸ்டேஜ் கேன்சருன்னு இப்போ புரளியை களைப்பு விடுறாங்களே, யார் வேலை அது? அதை சொல்லுங்க. எனக்கு அதே பாலாஜி வாயிலேருந்தான் எனக்கு அடையாறு இன்ஸ்டியூட் ஹாஸ்பிட்டல்லேருந்து உனக்கு செகண்ட் ஸ்டேஜுமா, சீக்கிரம் குணப்படுத்திடலாம், பயப்படாத, எல்லா ஆஸ்பத்திரிலையும் பன்னெண்டு போடுவாங்க, நாங்கள் உங்களுக்கு நாலு போட்டு உன்னை நான் குணப்படுத்துகிறேன். என்கிட்ட பணம் இல்லை, நான் வெளியே வந்துட்டேன். நான் பணம் வச்சுருந்தா நான் தூளை பார்த்துருப்பேன் அடையாறு இன்ஸ்டியூட் ஹாஸ்பிட்டல். அந்த அளவுக்கு எனக்கு வருமானம் இல்லை, அதனால நான் வேணான்னுட்டேன். பன்னெண்டு அவர் சொல்கிறாரு என்ன ஒன்றரை மாதம் அட்மிட்டில் இன்னொரு கீமோ உனக்கு வேணாமா அப்படின்ட்டு போகிறாரு. என்னை பார்க்காமல இன்னொரு கீமோ உனக்கு வேணாம். அதான் நான் சொல்கிறேன், பக்கத்து வீட்டில் என்னக்கா சொல்லிட்டு போகிறாரு இவர், உனக்கு தாம்மா கீமோ வேணாம், ஏக்கா நான் அவருக்கு விரோதியாக்கா, என்னை ஒரு வழி ஆக்கிட்டாரு. அப்புறம் என்னத்துக்கு அந்த ஆளு ஏன் மூஞ்ச பார்க்க அவனுக்கே வெக்கமா இருக்குதுன்னு சொன்ன சொன்னேன் நான்.
அவர் பார்க்கவே மாட்டார். நாங்கள் அம்மா மூஞ்சியே பார்க்கவே மாட்டார்.
எங்க என் மூஞ்ச பார்க்கவே மாட்டான் அந்த ஆளு.
பாலாஜி டாக்டர் எங்கள் அம்மா மூஞ்சியே பார்க்கவே மாட்டார். ஒரு ஒரு வாட்டியும் நாங்கள் பார்த்துருக்கோம். எங்கள் அம்மா மூஞ்சியை பார்க்கவே மாட்டார். ஒரு ஒரு நாளும் அனுபவிச்சிருக்கேன். நானும் பார்த்துருக்கேன் எங்கள் அம்மா மூஞ்ச. அவர் வந்து பார்க்குறது அவர் மூலியமாக தான் பார்ப்பாரு.
நான் நான் உண்மையிலே
எங்கள் அம்மா பார்த்தாரா கம்முன்னு ஓரம் போயிடுவார்.
இப்போ அரசாங்கத்துக்கோ இல்லை பொதுமக்கள் கிட்டயோ நீங்கள் என்ன மாதிரியான கோரிக்கை வைக்கணும்னு நினைக்கிறீங்கம்மா?
எல்லா
பொது ஃபர்ஸ்ட் அந்த டாக்டரை மாற்றணும். அந்த டாக்டரை மாற்ற நீ பேசுமா.
அந்த டாக்டர் மாத்துறாங்க மாற்றலை, நல்லா ட்ரீட்மெண்ட் பண்ணட்டும், இருக்கிற மக்களாவது நல்லா வாழட்டும், அவ்வளோதான் சார்.
ஃபர்ஸ்ட் பொதுமக்களுக்கு நல்லா இருக்கணும்ண்ணா.
என்ன மாதிரி ஒரு பாத்ரூம் போகக்கூட ஒரு துணி மாற்றுறதுக்கு நான் என் ஆம்பளை பையனை வச்சு தான் நான் மாற்றினேன்.
மிச்சம் யாரும் வந்து செத்து போகக்கூடாதுல்ல. அந்த லங்ஸு கோசம் எவனும் வந்து செத்து போகக்கூடாது.
அதுதான் இந்த வாட்டி என் பெரிய பையனுக்கு மனசு ரொம்ப மனசு ரொம்ப வருத்தம் ஆயிட்டு அவனுக்கு.
எங்கள் அம்மாவுக்கு பொண்ணு கிடையாது, நாங்கள் மூணு பேருமே பசங்க.
விக்கி அம்மாவுக்கு மாற்ற முடிப்பா, மூச்சு வாங்குப்பா, நான் பாதி கழட்டுறேன், நீ மீதி மாட்டி விட்டுப்பான்னு.
எங்கள் அண்ணன் விக்கி விக்னேஷ் தான் பார்த்தா போல.
என் பையனுக்கு அண்ணியில் சோறு கூட சாப்பிடல, ரொம்ப கஷ்டப்பட்டான்.
அம்மா
ஆனால் அவன் இவ்வளோ கஷ்டப்படுவான் தெரிஞ்சா நான் பக்கத்து வீட்டிலேருந்து கூப்பிட்டு இருப்பேன் சொல்லுவார். அதுக்கப்புறம் அவர் ஒரு நாள் லீவில் இருக்கும்போது தான் தினேஷ் சார் எனக்கு கையெழுத்து போட்டு டீமை போட்டார். ஏன் சார் எத்தனை மாதம் ஆனதெல்லாம் அக்கா அக்கா நான் ஞாபகம் வச்சு சொல்கிறேன். அப்போ நான் படிக்காதவன், நீ இருபத்தஞ்சி வருஷம் சர்வீஸு, ஒரு ஸ்கேன் எடுத்து இப்படி பார்க்க உனக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? நீ தான் எழுதி கொடுத்த, நான் ரெண்டாயிரத்தி எட்நூறுபா கொடுத்து எடுத்தேன், பார்க்கணும்ல, அதானே உன்னோட வேலை சொல்லுங்க. எப்போ பாரு டிப்புன்னு எடுத்து போய் தனியாக ரூமில் உக்காஞ்சா எதுக்கு உனக்கு வேலை சொல்லுங்க. பாட்லேயும் வந்து எப்படிம்மா இருக்கிற நீ, ஒரு நாள் கூட ஊசி போட்டு சாப்பிட்றியா, தண்ணி நிறைய குடி, ஜூஸு குடி, எதுவுமே சொன்னது சொல்லவே சொல்லவே மாட்டார் அவர்.
நீ பொறுமையாக பேசுமாமா, மூச்சு வாங்காது பொறுமையா.
எதுவுமே கேட்க மாட்டார். எதனா நம்ம பேசினா நான் டாக்டரா நீ டாக்டரா, இந்தா நோட்டு எடுத்துன்னு போ
அந்த மாதிரி தான் பண்ணுறாரு.
இல்ல நீ தனியா பேசு.
அப்படின்னா அப்போ நாங்கள் யார்கிட்ட போய்
உங்களோட உங்களோட கோரிக்கை என்ன? அரசாங்கத்துக்கு ஏதாவது வைக்கிறீங்களா? கோரிக்கை என்ன சொல்லுங்கம்மா.
அரசாங்கம் எங்கள் பக்கம் எங்களுக்கு இப்போ நிற்குமா?
இல்லை அரசாங்கம் இப்போ இல்லை எங்கள் கூட.
அரசாங்கம் என்ன, நான் இப்படி இருக்கேன், எனக்கு என்ன செய்யும்? இப்போ நான் எவ்வளோ கடன் பட்டிருக்கேன் தெரியுமா? என் வீட்டுக்காரரை இழந்து நம்ம
இப்போ உங்க உயிரை யாருன்னா காப்பாற்றுவா? லங்ஸ் இப்போ யாருன்னா வைப்பாங்க? அரசாங்கம் வைக்குமா இப்போ லங்ஸுக்கு உங்களுக்கு?
ஒரு கவர்மெண்ட்ல போய் நான் இப்படி ஆயிட்டேன்.
யாருக்கு எங்கள் அம்மா இப்போ வைப்பாங்க? எங்கள் அம்மாக்களை யாருன்னா லங்ஸ் தர முடியுமா?
இரு, இரு, நீ பேசிட்டு.